பாண்டியன் ஸ்டோர்ல நாளைக்கான எபிசோட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பழனிவேல பாண்டியன் கோமதி அப்படின்னு மாறி மாறி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பொறுமையா இருந்தது போதும், இனிமேலும் நம்ம பொறுமையா இருக்க வேணாம் அப்படின்னு தானாவே அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க பழனிவேலு. தானா வீட்டை விட்டு வெளியே போய் நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. பழனிவேலுக்கே தெரியாது எந்த இடத்துல கடை வச்சிருக்காங்கன்னு. ஆனா பழனிவேலுக்கே ட்விஸ்ட் கொடுக்கறாங்க நம்ம முத்துவேலு. உடனே பழனி இருந்துகிட்டு, இங்க பாருங்கண்ணே, இந்த இடத்துலயானே கடையை ஓபன் பண்றது, மாமாவுக்கு தெரிஞ்சா என்ன நினைப்பாக தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துல பாண்டியன் போறாங்க. அதை பார்த்ததுமேன்ட்டு, ஏண்டா நம்ம தெருவுல ஏன்னு எதுவும் பக்கத்து பக்கத்திலேயே கடை வச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடயே வீட்டுக்கு வராங்க. கோமதி கோமதி, உன் தம்பி என்ன வேலை பார்த்து வச்சிருக்கான் தெரியுமா? அவன் பார்த்து வச்சிருக்க வேலையை பாரு, எனக்கு அப்படியே நெஞ்சே பதறுது. அவனுக்கு என்ன நம்ம துரோகம் பண்ணோம், சாப்பிடுற சாப்பாட்டுல மண்ணு வாரி போட்ட மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான், அதுவும் ஒரே தெருவுல பக்கத்து பக்கத்துல கடையை வச்சு விட்டுருக்கான் அப்படின்னு சொன்னதும், இதெல்லாம் அவன் தெரிஞ்சுதான் பண்றானா, கடையை ஓபன் பண்ணமும் சரி நல்லபடியா இருந்துட்டு போகட்டும் தான் நானும் நினைச்சேன், ஆனா வேணும்னே இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல கோமதி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பழனிவேலு வராரு. என்ன மாமா, எனக்கே சத்தியமா தெரியாது மாமா, அந்த இடத்துல கடை வைப்பாங்கன்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல மாமா அப்படின்னு சொன்னதும், டேய் டேய் நிறுத்துடா உன் நடிப்ப, எனக்கு தெரியாதா, உங்க அண்ணனும் நீங்க எல்லாம் சேர்ந்து தாண்டா இப்படி ஒரு பிளான் பண்ணிருக்கீங்க, நானும் இவ்வளவு நாள் நீ நல்லவன் நல்லவன் எனக்கானவன் நம்பிக்கிட்டு இருந்தேன் பாரு, என்ன தாண்டா செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏமாமா என்ன நம்ப மாட்டேங்கிறீங்க, அப்ப நான் பொய் சொல்லுவானா அப்படின்னதும், பொய் சொல்லாம இந்த கடையில எம்புட்டு வருமானம் வந்துச்சுன்னு உனக்கு தெரியும்ல, அப்ப அதே வருமானம் இவரு கடைக்கு வராது, நம்ம கடை சூப்பர் மார்க்கெட்டு, நம்ம கடைக்கு வருமுன்ல ஓ மனசுல இப்படி ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு பழனிவேல, நீ எல்லாம் ஒரு ஆளாடா, நீ ஒரு ஆளா இல்லாம உன்னை கூட்டிட்டு போய் கடையில பொட்டலம் அடிக்க போட்டு ஒவ்வொரு தொழிலையும் உனக்கு கத்து கொடுத்தேன், ஆனா நீ இப்ப எங்க குடும்பத்திலேயே கை வச்சிட்டியா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா இருந்துகிட்டு, யோ பாத்தியாயா, யாராச்சும் வளர்ற வளர்ச்சி பிடிக்காம இருப்பாங்களா, ஆனா இவங்களுக்கு பாத்தியா நீ வளர்றதே பிடிக்க மாட்டேங்குது, அதுவும் உங்க அக்கா வேறயா, உங்க அண்ணங்க கூட தாராளமா கடையை வச்சு கொடுக்கறாங்க, ஆனா உங்க அக்காவுக்கும் மாமாவுக்கும் நீ வளர்ற வளர்ச்சியே பிடிக்கல, இதுக்கு மேலையும் இவங்க கூட தான் நீ இருப்பேனா, கடைசி வரைக்கும் திருவோடு எடுத்துக்கிட்டு அவங்க கடையில பொட்டலம் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கணும், புத்தி வந்து பொழைச்சா பொழைச்சுக்க, பொழைக்க முடியலன்னா இங்கேயே அடிமையா கிடந்து சாவு, நான் போறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. உடனே இங்க பழனிவேல் இருந்துகிட்டு, ஏமாமா இவ்வளவு நாளா உங்களுக்காக நான் என்னென்னமோ பண்ணிருக்கேன், ஆனா எனக்காக நீங்க என்னத்த மாமா செஞ்சீங்க, ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சீங்கன்னு சொல்லுங்க, ஒண்ணுமே பண்ணுனது கிடையாது, அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக மாமா அதுவும் அந்த கடை வச்சது கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே நடிக்காதடா அப்படின்னதும், ஆமா மாமா நான் நடிக்கிறேன் தான், ஆனா நான் இவ்வளவு நாளா உங்களுக்கு எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா எனக்காக நீங்க எதுவுமே செஞ்சது கிடையாது. உங்க 3 பிள்ளைங்களையும் பாத்தீங்களே தவிர என்னை ஏதாச்சும் ஏறெடுத்து பாத்தீங்களா? இல்ல ஏன் இவனுக்கும் தான் கல்யாண வயசு வந்துடுச்சு, கல்யாணத்தை பண்ணி வச்சீங்களா? இல்ல குழந்தை குட்டி கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம், இன்னும் தான் செந்திலுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்து நீங்க வேலை வாங்கி கொடுத்தீங்க, அடுத்து கதிருக்கு 10 லட்சம் கொடுத்து அவனுக்கு டிராவல்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சு கொடுத்தீங்க, அங்க சரவணனுக்கு உங்க கடையை விட்டுட்டீங்க, இவன் எப்படியோ போகட்டும் அனாதை கழுதைன்னு தானே விட்டுட்டீங்க. இதே நானும் உங்க பிள்ளையா இருந்திருந்தா எனக்கும் சரிசமமா ஏதாச்சும் பண்ணிருப்பீங்கல்ல, அப்ப இவன் எப்படியோ போகட்டும் தான் நினைச்சு விட்டுட்டீங்க. அப்படி இருக்கும்போது இப்ப மட்டும் என்ன மாமா கொந்தளிக்கிறீங்க? ஆனா எல்லாமே சரியா செஞ்ச மத்தவங்க கூட இந்த பேச்சு பேச மாட்டாங்க. ஆனா இவன் எந்த நிலைமைக்கு வேணா போகட்டும், எப்படியோ கீழ்த்தனமா போகட்டும், அழிஞ்சு போகட்டும்னு நினைச்ச நீங்க இப்ப என்ன என் மேல ரொம்ப அக்கறை உள்ள மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்படி அக்கறை உள்ளவரா இருந்திருந்தா பழனி நீ அப்படிலாம் இருக்காதடா, உனக்கு நான் இருக்கேன், நான் உன்னை விட்டுருவனா அப்படி, நீ ஒன்னும் கவலைப்படாத மாமா நான் இருக்கும் போது அப்படின்னு சொல்லி ஆறுதலுக்கு 4 வார்த்தை நீங்க பேசியிருக்கீங்களா மாமா என்கிட்ட அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்ப என்னடா சொல்ல வர, அதுக்காக என்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்றியா? சரி விடு, இங்க பாரு பழனி, இதுக்கு மேலையும் இந்த வீட்டுல உனக்கு ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது, மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போயிடு அப்படின்னு பாண்டியன் சொல்றாங்க. இதை கேட்டதுமேட்டு நீங்க என்ன மாமா சொல்றது, எப்ப நான் வளர்ற வளர்ச்சி உங்களுக்கு பிடிக்கலன்னு நீங்க நினைச்சிட்டீங்களோ, இனிமேலும் இந்த வீட்டுல நான் இருந்தேன் அப்படின்னா என்னை விட மானங்கட்டத்தனமான ஒரு ஆள் இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது. நான் தாராளமா வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறேன். எனக்கு கடவுளா பார்த்து வாழ்க்கையில போட்ட பிச்சைன்னு நினைச்சுக்கிறேன். நீங்க என் வாழ்க்கைய கெடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னதும், யாருடா கெடுக்கணும்னு முடிவு பண்ணது, நீயா நானா? என் வாழ்க்கைய கெடுக்கணும்னு முடிவு பண்ணனால தானே போய் என் கடை பக்கத்திலேயே கடையை போட்டு வச்சிருக்கீங்க. இல்ல ரெண்டு பேருமே நல்லா வரணும்னு நினைச்சிருந்தா தனித்தனியா கடையை போட்டிருப்ப அப்படின்னு சொல்றாங்க. ஏமாமா என்கிட்ட தான் அவங்க சொல்லல, ஆனா நீங்க அந்த பக்கம் தானா போய்கிட்டு வந்துகிட்டு வரீங்க, என்ன கடை திடீர்னு முளைச்சிருச்சா என்ன? அப்போதுக்கு கூட அந்த கடை பேர் உங்களால பார்க்க முடியாது, பண்றதெல்லாம் நீங்க பண்ணிருப்பீங்க, இப்ப என்ன சொல்றீங்களா அப்படின்னதும், ஏண்டா கடை போடும் போதே உன்கிட்ட சொல்லியிருந்தா என்ன தடுத்து நிறுத்திடுவியா, இல்ல போட வேண்டான்னு எதுவும் சொல்லிருவியா? என்னமோ பண்ணட்டும்ல கம்மனு விட்டுருப்ப, உனக்கு தேவை உன்னோட வருமானம் அப்படின்னு சொன்னதும், ஆமாமாமா இவ்வளவு நாளா நீங்க வருமானத்தை பாத்துட்டீங்க, அப்ப கம்மன் இருக்க வேண்டிதானே, அதை விட்டுட்டு நான் பொழைக்கிறேன்னு உங்களுக்கு என்ன மாமா பொறாம? மும்பிட்டு நாளா அவ்வளவு வருமானத்தை பார்த்து ஒரு ஆளா சம்பாதிச்சுக்க, நான் ஏதாச்சும் 10 பைசா கேட்டிருப்பானா, இல்ல செலவுக்கு தான் 100 ரூபாய் காசுன்னு கொடுத்துருப்பானா, என்னமோ பண்ணுங்க, ஆனா இதுக்கு மேலையும் ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போய்கிட்டே இருக்காங்க. உடனே இங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கு சுகன்யாவுக்கு. நம்ம புருஷன் நம்ம சொல்லியிருந்தா கண்டிப்பா கேட்டிருக்க மாட்டாரு, ஆனா இப்ப தானாவே புத்தி கெட்டு வர்றாரு. எப்படியோ வரட்டும், இதுக்கப்புறம் அவரே அவங்க மாமா வீட்டுக்கு போறேன்னு சொல்ல மாட்டாரு. நம்மளா போன்னு சொன்னா கூட போக மாட்டாரு. எல்லாம் பட்டு திருந்தணும். நம்மளா வா போயிடலாம், நல்லா இருக்கும் போதே போயிட்டு என்ன வா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கலாம்னு சொன்னா கேட்க மாட்டான். ஒண்ணு கொனைச்சுக்கிட்டு இருப்பான், இல்லாட்டி உறவை அத்துக்கிட்டு போற மாதிரி இதெல்லாம் இவன் வருவான் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு இப்ப பரவாயில்லையாடா, இவங்க பேசுற பேச்சு பரவாயில்லையான்னு கேக்குறேன். இவங்க ஒன்னா ரெண்டா அத்தனை பேச்சு பேசுறாங்க. நான் என்னமோ பல இதை யோசனை பண்ணி தான் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலையும் என்னென்ன பண்ணணும்னு தோணுதோ உனக்கு அதை பண்ணிக்கடா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்கக்கா, அப்ப நான் போய்க்கிறேன் அப்படின்னு கிளம்பி போகும்போது இங்க சுகன்யா ரொம்ப சந்தோஷமா வந்து பழனிவேல் கிட்ட சொல்றாங்க, மாமா அங்க பரவாயில்ல, நீங்க இம்புட்டு தெளிவா பேசுனீங்கன்னு சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல மாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே முத்துவேலும் சக்திவேலும் வந்துடுறாங்க. என்னம்மா சொல்ற? ஆமா மாமா, உங்க தம்பி பேசின பேச்சை பார்த்திருந்தீங்கன்னா நீங்களே அசந்து போயிருப்பீங்க, அந்த அளவுக்கு பேசுறாங்க தெரியுமா? இவர் பேசின பேச்சை பார்த்து நானே ஆடி போயிட்டேன்னா பாருங்க, அந்த அளவுக்கு பேசுறாங்க. அவங்க ரொம்ப அவங்க மூஞ்சியில விட்டு அடிச்ச மாதிரி பேசினாங்க. என் வாழ்க்கையவே நீங்க தான் அழிச்சு புட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க மாமா. எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இதுக்கப்புறம் நீ வந்தா வா, வராட்டி போன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அவங்களான்னு திருந்தி வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் நம்மளே போன்னு சொன்னாலும் அவங்க போக மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பழனிவேலு, இங்க பாரு சுகன்யா, கொஞ்சம் அமைதியா இருக்கியா அப்படின்னதுமேன்ட்டு, ஆமா மாமா, இந்நேரம் உங்க அன்னைங்க ஏதாச்சும் சொல்லியிருந்தா உங்களுக்கு அம்புட்டு கோவம் வந்திருக்கும். இந்தா இவங்க கிட்ட வந்தேன், இவங்க என்னை எப்படி அசிங்கப்படுத்துறாங்கன்னு என்ன அம்புட்டு கேள்வி கேட்டிருப்பீங்க. ஆனா இப்ப உங்க அக்கா வீட்டுல செருப்படி படாத குறைய அவமானப்பட்டு வந்திருக்கீங்க. இப்ப மட்டும் உங்க கௌரவம் என்ன ஆகுறதுன்னு உங்களுக்கு தோணலையா மாமா? இம்புட்டு நாளா கௌரவம் போயிரும், மதிப்பு மரியாதை போயிரும்னு ஆட்டமா ஆடுவீங்க. இப்ப அங்க அந்த கௌரவம் எங்க போச்சு? இல்ல அந்த மதிப்பு மரியாதையும் தான் எங்க போச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்காக எங்க அக்காவெல்லாம் விட்டுட்டு வர முடியாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா என்னைக்கு என்னோட அருமை எங்க மாமாவுக்கு வேணா தெரியாம போயிருக்கலாம், எங்க அக்காவுக்கு என்னைக்கு தெரியாம போச்சோ இதுக்கப்புறம் அங்க இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு தான் நான் வந்துட்டேன். நீ நினைக்கிற மாதிரி எனக்கு எங்க அக்காவை பிடிக்காமலோ இல்ல எனக்கு அவங்க துரோகம் பண்ணிருவாங்க அப்படிங்கிறதுக்காகவோ இல்ல, இதுதான் சாக்குன்னு என்னைய எப்பயும் அங்க போக விடாம பண்ணணும்னு மட்டும் நினைக்காத. அவங்க இருப்பாங்க அப்படி, ஆனா என்னால எங்க அக்காவை விட்டு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே சுகன்யா இருந்துகிட்டு, சரிங்கங்க, நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்? போக வேண்டாம் நான் சொன்னேன், போங்கங்க அப்படின்னு சொல்லவும், என்ன சுகன்யா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட, திடீர்னு உன் புருஷன் மறுபடியும் போய் அங்கே ஒட்டிக்க மாட்டானா அப்படின்னதுமேன்ட்டு, இங்கே பாருங்க, நான் ஒரே தான் அங்கே போகாதீங்கன்னு சொன்னா உங்கள் தம்பி என்ன என் பேச்சை கேட்கவா போறாரு? போகட்டும், இம்புட்டு திருந்தினவர் இன்னும் கொஞ்சம் திருந்த மாட்டாரா என்ன? கண்டிப்பா அந்த கொஞ்சத்தையும் சீக்கிரமாவே திருந்துவாரு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். என்னமோ வரவோ செலவோ எல்லாமே நமக்கேற்ற மாதிரி அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க ஒரு உண்மைக்கே முடிவுக்கே வராங்க. இதுக்கு மேலேயும் யாருமே அவங்கவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்தா போதும். எப்படியோ என்னையும் எங்கள் அக்கா மச்சானையும் பிரிக்கணும்னு ஆசைப்பட்டு தானே எனக்கு இந்த கடையை வச்சு கொடுக்குறேனே ஒத்துக்கிட்டியே, அதான் எங்கன வச்சா சண்டை வரும்னு சொல்லி தெரிஞ்சு அந்த இடத்துல வச்சு கொடுத்துட்டு இப்போ எதுவுமே தெரியாதவங்க மாதிரி நடிக்கிறீங்களா? சண்டை வந்ததே உங்களால தான், இல்லைனா எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் எப்பயுமே சண்டை வந்தது கிடையாது. எப்படியோ நீங்க நினைச்சது நடந்துருச்சுல்ல, இப்ப நிம்மதியா இருங்க. இதுக்கு மேலையும் யாரும் உங்களை வந்து எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. இதுதான் நான் உங்களை தொந்தரவு பண்ணதான் நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்ப எல்லாமே உங்களுக்கு நல்லபடியால நடந்திருக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதுக்கு மேல என்னால ஒன்றும் செய்ய முடியாது. என் வாழ்க்கையவே எனக்குன்னு இருந்த சொந்த பந்தம் 1000 பேர் சொந்த பந்தம்னு இருக்கலாம், ஆனா நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்கன்னு இருக்குல்ல, 2 பேரா இருந்தாலும் நல்ல நம்ம மேல பாசமா உள்ளவங்களா இருக்கணும். அதை விட்டுட்டு மற்றவங்க மாதிரி அசிங்கப்பட்ட விடு பட வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. எங்க அக்கா என் மேல அம்புட்டு பாசமா இருந்தா, ஆனா அத்தனை பாசத்தையும் ஒரு செகண்ட்ல நொறுக்கிட்டீங்கல்ல நீங்க. நீங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. என்னைக்கு நான் இப்ப எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு எங்க அக்காவை பிரிஞ்சு இருக்கிறனோ அதே மாதிரி நீங்களும் கஷ்டப்படுவீங்க ஒரு நாள் அப்படின்னு பழனிவேல் சொல்றாரு. உடனே இங்கே குமார் இருந்துக்கிட்டு, சித்தப்பா என்ன சித்தப்பா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்பாவும் எங்கள் எல்லாரும் உங்களோட நல்லதுக்காகத்தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதை ஏன் பெரியப்பா சித்தப்பா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னதும், டேய் நீ திருந்திட்டேன்னு நினச்சேன்டா, நீ திருந்தவல்ல இல்லை, நீ இருக்கிற ஆளை முட்டாளாக்கிட்டு இருந்திருக்கிற, இப்போதான் அந்த விஷயமே தெரியுது எனக்கு. இனிமே நீ எப்படி நல்லா இருந்துட போறேன்னு நானும் பார்க்குறேன்டா. இப்போ தெரியாது இந்த சித்தப்பனோட அருமை பெருமை உனக்கு. உங்கள் அப்பங்க துரோகம் பண்ணுவாங்கல்ல அப்போ தெரியும்டா. அப்போ இந்த சித்தப்பனை பற்றி நீ நினச்சி பாப்படா அப்படின்னு சொல்கிறாங்க.